வயணன் தெளிந்தேனே. போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து ஆக்கமும் சிந்தையதாகின்ற காலத்து மேற்கு மிக நின்ற எட்டு திசையொடும் தாக்கும் கலக்கும் தயாபரந்தானே. நின்றுயிராக்கு நிமலன் என்னாருயிர் ஒன்றுயிராக்கும் அளவை உடலுற முந்துயராக்கும் உடற்கும் துணையதா நன்றுயிர்ப்பானே நடுவு நின்றானே. ஆகின்ற தன்மையில் அக்கணி கொன்றையன் வேகின்ற செம்போனின் மேலணி மேனியன் போகின்ற சீவன் புகுந்துடலாய் உளன் ஆகின்ற தன்மை செய் ஆண்டகையானே. ஒருவன் ஒருத்தி விளையாடலுற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன் பலவான திருவொன்றிற் செய்கை செகமுற்றுமாமே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நடுவு நில்லாதியூ உலகம் சரிந்து கெடுகின்றதெம்பெருமான் என்ன ஈசன் நடுவுள அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னிரன்றானே. அங்கி உதயம் வளர்க்கும் அகத்தியன் அங்கி உதயம் செய் மேல் பாலவனோடு மங்கி உதயம் செய் வடபால் தவமுனி எங்கும் வளம் கொள் இளங்கொழிதானே. கருத்துரை அந்தகன் தன் போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களை எல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துயர் சூலம் கை கொண்டு கொன்றானே. கொலையிற் பிழைத்த பிரஜாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கியிட்டு நிலை உலகுக்கு இவன் வேண்டும் என்றெண்ணி தலையை அறிந்திட்டு சந்தி செய்தானே. எங்கும் பரந்தும் இருநிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாழ் உணர்தேவர்கள் பொங்கும் சினத்துள் அயன்தலை முன்னர அங்கு அச்சுதனை புதிரம் கொண்டானே. எங்கும் கலந்தும் என் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறையோதி பால் பொங்கு குஞ்சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு வீரல் குறித்து ஆழி செய்தானே. அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புரஞ்செற்றனன் என்பர்கள் மூடர்கள் முப்புறமாவது மும்மலக்காரியம் அப்புறம் எய்தமை ஆரறிவாரே. முத்தி கொழுவி முழங்கெறி வேள்வியுள் அத்தி உரி அரண் ஆவது அருகிலர் சத்தி கருதியதாம் பல தேவரும் அத்தியின் உள்ளெழுந்து அன்று கொலையே. மூலத்துவாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முன் காலுற்று காலனை காய்ந்தங்கி யோகமாய் ஞால கடவூர் நலமாயிருந்ததே. இருந்த மனத்தை இசைய இருத்தி பொருந்தி இலிங்க வழியது போக்கி திருந்திய காமன் செயலழித்தங்கண் அருந்தவயோகம் கொருக்கை அமர்ந்ததே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
பலம் ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம்.
அடி சேர்வன் என்னையம் ஆதியை நோக்கி முடி சேர்மலை மகனார் மகளாகி திடமார்த்தவம் செய்து தேவர் அறியப்படியார அர்ச்சித்து பத்தி செய்தாளே. திரிகின்ற முப்புறம் செற்ற பிரானை அரியனென்றெண்ணி அயர்வுற வேண்டா புரிவுடையாளர்க்கு பொய்யலன் ஈசன் பரிவோடு நின்று பரிசறிவானே. ஆழிவலம் கொண்டு அயன்மால் இருவரும் ஊழிவலம் செய்ய ஒன் சுடர் ஆதியும் ஆழி கொடுத்தனன் அச்சுதற்கௌவழி வாழி பிரமர்க்கும் வாழ்கொடுத்தானே. தாங்கி இருபது தோளும் தடவரை ஓங்க எடுத்தவன் ஒப்பில் பெருவலி ஆங்கு நெறித்தமராவென்று அழைத்த பின் நீங்காருள் செய்த நின்மலன்தானே. உருவது அரிதண்டி ஒன்மணற்கூட்டி அறுவகை ஆண் ஐந்தும் ஆட்டத்தன் தாதை செருவகை செய்து சீதைப்ப முனிந்து மறுமழுவால் வெட்டி மாலை பெற்றானே. ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்துத்தாம் சென்று நாடி இறைவானம என்று கும்பிட ஈடில் புகழோன் எழுகவென்றானே. தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தடல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறைகெட்டு சிந்தினர் அண்ணல் சினம் செய்த போதே.
சந்தி செய்ய கண்டு எழுகின்ற அரிதானும் எந்த இவன் அல்ல யாமே உலகினில் பந்தம் செய்பாசத்து வீழ்ந்து தவம் செய்ய அந்தமிலானும் அருள் புரிந்தானே. அப்பரிசே அயனார்பதி வேள்வியுள் அப்பரிசே அங்கி அதிசயமாகிலும் அப்பரிசேயது நீர்மையை உள்கலந்து அப்பரிசே சிவன் ஆலிக்கின்றானே. அப்பரிசே அயன் மால் முதல் தேவர்கள் அப்பரிசேயவராகிய காரணம் அப்பரிசங்கி உளநாளும் உள்ளிட்டு அப்பரிசாகி அலர்ந்திருந்தானே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அலர்ந்திருந்தான் என்று அமரர் துதிப்ப குலம் தரும் கீழங்கி கோளுற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதுவ உவந்த பெருவழி ஓடி வந்தானே. அரிபிரமன் தக்கன் அருக்கனுடனே வருமதி வாலை வன்னினல் இந்திரன் சிரமுகநாசி சிறந்த கைத்தோள்தான் அரணருள் இன்றி அழிந்த நல்லோரே. செவி மந்திரம் சொல்லும் செய்தவர் தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களை கோலி செவி மந்திரம் செய்து தாமுற நோக்கும் குவி மந்திரம் கொல் கொடியதுவாமே. நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பல்லார் அமரர் பரிந்தருள் செய்கென வில்லார் புறத்தை விளங்கெரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் ஒன்றும் படிக்கே தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே. அழிந்தாங்கடைவதெம் ஆதி பிரானை விழிந்தானது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கருள் செய்த தூய்மொழியானே. கருவறை மூடி கலந்தெழும் வெள்ளத்து இருவரும் கோவென்று இகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கொழியாகி அருவரையாய் நின்று அருள் புரிந்தானே. அலைகடல் ஊடாறு தண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான்றலை மேற்கொண்டு உலகார் அழற்கண்டு உள்விழாதோடி அலைவாயில் வீழாமல் அஞ்சலென்றானே. தன்கடல் விட்டது அமரரும் தேவரும் என் கடல் சூழ எம்பிரான் என்றிறைஞ்சுவ விண்கடல் செய்தவர் மேலெழுந்த புறம் கண்கடல் செய்யும் கருத்தறியாரே. சமைக்க வல்லானை சயம்புவென்றேத்தி அமைக்க வல்லாரு உலகத்துள்ளாரே. திகைத்தண்ணீரில் கடலொலி ஓசை மிகை கொள அங்கி மிகாமை வைத்தானே. பண்பழி செய்வழி பாடு சென்ற புறம் கண்பழியாத கமலத்திருக்கின்ற நண்பழியாளனை நாடிச் சென்ற சிரம் வெண்பழியாத விருத்தி கொண்டானே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
மால்போதகனென்னும் வன்மைக்கிங்காங்காரம் கால்போதம் கையினோடு அந்த ரட்சக்கர மேல்போக வெள்ளிமலை அமராபதி பார்போக மேலும் படைத்துடையானே. சக்கரம் பேற்றினல் தாமோதரன் தானும் சக்கரம் தன்னை தரிக்க ஒண்ணாமையால் மிக்கரன் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்கனர் சக்தியை தான் கூறு செய்ததே. கூறதுவாக குறித்த நற்சக்கரம் கூறது செய்து கொடுத்தனன் மாலுக்கு கூறது செய்து கொடுத்தனன் சக்திக்கு கூறது செய்து தரித்தனன் கோலமே. தக்கன்றன் வேள்வி தகர்த்தனல் வீரர்பால் தக்கன்றன் வேள்வியில் தாமோதரன் தானும் சக்கரன் தன்னை சசிமுடி மேல் விட அக்கி உமிழ்ந்தது வாயுக்கரத்திலே. எலும்பும் கபாலமும் ஏந்தி எழுந்த வலம்பன் மணிமுடி வானவராதி. எலும்பும் கபாலமும் ஏந்திலனாகில் எலும்பும் கபாலமும் இற்று மண்ணாமே. பிரமனும் மாலும் பிரானே நான் என்ன பிரமன்மால் தங்கள்தம் பேதைமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னீர்க்க அரணடி தேடி அரற்றுகின்றாரே. ஆம் ஏழுலகுற நின்ற எம் அண்ணலும் தாமே ஏழுலகில் தழற்பிழம்பாய் நிற்கும் வான் ஏழுலகுறும் மாமணி கண்டனை யானே அறிந்தேன் அவன் ஆண்மையாலே. ஊனாய் உயிராய் உணர்வங்கியாய் முன்னம் சேனாய் வானோங்கி திருவுருவாய் அண்ட தாணுவும் ஞாயிறும் தன்மதியும் கடன் தான் முழுது அண்டமும் ஆகி நின்றானே. நின்றா நில முழுது அண்டத்துள் நீளியன் அன்றேயவன்படி வஞ்சினராய்ந்தது. சென்றாரிருவர் திருமுடிமேற் செல நன்றாங்கழலடி நாட ஒண்ணாதே.
சேவடியேத்தும் செறிவுடைவானவர் மூவடி தாவென்றானும் முனிவரும் பாவடியாலே பதம் செய்பிரமனும் தாவடி ஈட்டு தலை பெய்துமாறே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
தான கமல திறந்த சதுமுகன் தான கருங்கடல் ஊழித்தலைவனும் ஊனத்தின் உள்ளே உயிர் போல் உணர்கின்ற தான பெரும்பொருள் தன்மையதாமே. ஆலிங்கனம் செய்து எழுந்த பரஞ்சுடர் மேலிங்கம் வைத்ததோர் மெய்நெறி முன் கண்டு ஆலிங்கனம் செய்து உலகம் வலம் வரும் கோலிங்கமைஞ்சருள் கூடலுமாமே. வாழ் கொடுத்தானை.